சென்னாக்குன்னி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சென்னாக்குன்னி நூறு கிராம் அளவுக்கு வறுத்து க்ளீன் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு நல்லா மண் இல்லாமல் அலசி வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி பொடியாக சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வதங்கின பிறகு ரெண்டு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையே சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையே சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் கத்திரிக்காய் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. குழம்பு இந்த அளவுக்கு கொதிக்கும் போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புல சென்னாக்குன்னி சேர்த்துக்கிறேன். சென்னாக்குன்னி சேர்த்து குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். குழம்பு இந்த அளவுக்கு திக்கான பதமாக வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான இந்த சென்னாக்குன்னி குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.